சரிங்க சாமி, இப்ப இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்றாங்க. இது இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்றீங்களே, இது எப்படி?
ஹிந்து ராஷ்டிரம் என்ன சொல்லியா அது ஹிந்து மாத்திரம் இருக்கிற ராஷ்டிரம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். அப்படித்தானே சொல்றாங்க எல்லாருமே வந்து வெளியே சொல்றவங்க பூரா இந்து ராஷ்டிரம்னா இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிற மாதிரியும்.
தப்பு, தப்பு, பொலி.
தப்பா? ஆஹ்.
அது
அப்ப இந்து ராஷ்டிரம்னா என்ன?
ஹிந்து ராஷ்டிரம்னா எல்லாரும் ஒன்னே ஆயிடணும்.
ம்.
ஹிந்து என்ன ஒரு மதம் இல்லை, ஒரு தர்மம், சம்ஸ்காரம்.
ம்.
சனாதன தர்மத்துக்காக ஹிந்து என்று சொல்றது.
ம்.
அப்ப சனாதன தர்மத்துல சர்வ தர்ம சமபாவனை.
இந்த சனாதன தர்மம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது இங்க தமிழ்நாட்டுல தவறா புரிஞ்சுக்கிறது போறதா இல்ல கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்களா நீங்க சொல்ற மாதிரி?
தமிழ்நாட்டுல யாருக்கும் தெரியல.
ஆஹ்.
கோவில்ல இருக்கிறவருக்கு போலும் அந்த விக்கிரகம் என்னன்னு தெரியாத மாதிரி மட்டும்தான்.
ம். சனாதன தர்மத்தை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சனாதன தர்மம் இப்போ எனக்கு கிடைச்சது என்ன, பூமி, சாப்பாடு, இது எனக்கு மட்டும் மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் வேணும்.
ம்.
இந்த பூமியிலே காண எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கு. நம்ம சிவன், விஷ்ணு, முருகன், கணபதி, அந்த மாதிரி இயேசு, அல்லாஹ், இது எல்லாம் ஒண்ணு மட்டும்தான்.
ம்.
நம்ம சனாதன தர்மத்துல அடிஸ்தான கிரந்தம் வேதங்கள்.
ம்.
வேதங்கள் எல்லாம் சொல்றது ஏக தெய்வம்.
ம். ம்.
இப்ப காணுறது எல்லாம் அதனுடைய அம்சம்.
ம். ம்.
இப்போ உங்களோட பேரு தனா, தனான்னு இருக்கு. பேரு கேட்டனா எப்படி சொல்லும்? நான் தனா இங்கே தொட்டு சொல்லுவேன். ஆனா இங்க தொடர்றதுக்கு என்ன வேணும்? கை வேணும், கையில விரல் வேணும்.
ஆமா.
நான் உங்களோட பேர் என்னன்னு கேட்கணதுக்கு, கேட்டா சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் வேணும், கேட்கணதுக்கு செவி வேணும், அப்போ என்ன பார்க்கணதுக்கு கண்ணு வேணும்.
ம். வாய்வு.
அப்ப இந்த மாதிரி நிறைய அவயவங்கள் இல்லை இருக்கு. அந்த மாதிரி மட்டும்தான் இந்த காண முப்பத்தி முக்கோடி தேவதா அது எல்லாம் அதுல ஒண்ணு மட்டும்தான் இந்த ஈசா, யேசு,
நபிகள் நாயகம்.
ஆ நபி, அல்லாஹ் എന്ന് പറയുന്ന എല്ലാം ഒന്ന് மட்டும்தான்.
ம்.
ആ பரமாத்மா இருக்கிறது தெய்வம், கடவுள் இருக்கிறது உள்ளே இருந்து எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கு. குரான் சொல்றது, பைபிள் சொல்றது, நம்ம வேதங்கள் எல்லாம் சொல்றது நம்ம உள்ளில் தானே பரமாத்மாவு இருக்கு.
அப்புறம் இன்னொரு சாமி, அது ரைட்.
அதான் சனாதனம்.